உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் 8 இறை வாக்கியங்கள் 6 முதல் 13 முடிய, 20 முதல் 22 முடிய. இந்த பகுதி நம் தியானத்திற்கு முதல் கருத்தாக நோவாவின் நன்றியையும் ஆண்டவரின் ஆசியையும் எடுத்துரைத்து நம்மை புனிதப்படுத்துகிறது. வெள்ளம் வற்றி போனதை கண்டறிந்த நோவா ஆண்டவருக்கு பலி செலுத்துகிறார். பலிகளை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் இனி மனிதன் பொருட்டு பூமியை ஒருபோதும் சபிக்க மாட்டோம் 8:21 என்று உறுதிமொழி கூறுவது இன்றைய வாசகமாய் அமைகிறது. ஆண்டவரின் அருளும் இரக்கமும் என்றும் மனித இனத்தோடு இருக்கும் என்பது வாசகத்திலிருந்து வெளிப்படுகிறது. நோவாவின் நன்றி. வெள்ளம் வற்றியதை புறாவின் வழி அறிந்த நோவாவின் முதல் வேலை இறைவனுக்கு நன்றி பலி செலுத்தியதாகும். தன்னையும் தன்னவரையும் பாதுகாத்த பரமனை நினைத்து அவர் உள்ளம் நன்றியால் பொங்குகிறது. பீடம் ஒன்றை கட்டி அதன் மேல் பறவைகளையும் மிருகங்களையும் பலியிடுகிறார். 8:20. இந்த இரத்த பலிகள் ஒப்பு கொடுத்தது அவரையே, அவரது உயிரையே இறைவனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்ததற்கு சமமாகும். உயிரை கொடுத்த இறைவனுக்கு முடியை கொடுப்பது என்பது நம்மிடை மரபு. நோவா தன் உயிரை பாதுகாத்த இறைவனுக்கு தன் உயிரையே அர்ப்பணம் செய்வதாக அமைகிறது அவரது பலி. எனவே தான் ஆண்டவர் நோவா அளித்த பலியை நறுமணமுள்ள பரிமளமாக ஏற்றுக்கொண்டார். 8:21. நமது உடலையும் உயிரையும் அன்றாடம் பல்வேறு நோய் நோக்காடு, இன்னல் இக்கட்டுகள் முதலியவற்றிலிருந்து பாதுகாத்து விடுவித்து நற்சுகமும் நல்வாழ்வும் அளித்து வரும் இறைவனை காலை மாலை நம் ஜெபங்களிலே பாடி பரவுகிறோமா? உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பதை உணர்ந்து நம் உதடுகளும் உள்ளமும் இறைவனுக்கு என்றும் நன்றி பண் இசைக்கின்றனவா? நன்றி இயேசு, நன்றி நன்றி இயேசுவே, என்றும் நன்றி நன்றி உமக்கே. இரண்டாவது தியான கருத்து, ஆண்டவரின் ஆசி. நோவாவின் நன்றியை நறுமணமுள்ள பலியாக ஏற்றுக்கொள்கிறார் ஆண்டவர். பூமியை ஒருபோதும் சபிக்க மாட்டோம் என்று 8:21 கூறி பூமிக்கு வளமும் வாழ்வும் செழிப்பும் கொழுமையும் அருள்கிறார். உயிரினங்கள் யாவும் மறுமுறை அழிக்க மாட்டோம் 8:21 என்று வாக்குறுதி அளித்து அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் பிச்சை அளிக்கிறார். மனிதனின் உள்ளம் இளமை முதலே தீமையின் மீதே நாட்டம் கொண்டுள்ளது 8:21 என்பதை உணர்ந்த இறைவன் அவன் பாவத்தை பெரிதுபடுத்தாது அவனுக்கு மன்னிப்பும் மறுவாழ்வும் அளிப்பதாக உறுதிமொழி கூறுகிறார். ஆண்டவரின் ஆசி உலகின் மீதும் மக்கள் மீதும் என்றும் இருக்கும் என்று காட்டு பூமி இருக்கும் மட்டும் விதைப்பும் அறுப்பும் குளிரும் வெப்பமும் கோடைக்காலமும் குளிர்காலமும் இரவும் பகலும் ஒழிவதில்லை என்று திருவுளம் பற்றினார். 8:22. ஆம், நம் இறைவன் மன்னிக்கும் கடவுள், நம் குறைகளை மறந்துவிடும் கடவுள், நமக்கு என்றும் ஆசி அளிக்கும் கடவுள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளாம், கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளும். இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் ஏசாயா 49:15 என்று கூறிய கடவுள் கடந்த காலத்தில் அவர் நம்மை பல வேளைகளில் மன்னித்து நம்மை தம் ஆசீரால் நிரப்பியதை நினைவு கூர்வோம். அவர் செய்த நன்மைகளுக்கு நோவாவை போல் நாமும் நன்றி பலிகள் செலுத்துவோம். படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈச போற்றி, இறைவ போற்றி என்று திருவாசகம் போல் வாழ்த்துவோம். ஒரு நாமம் ஒரு ரூபம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேணம் கொட்டாமோ என்பதை போல் செயல்படுவோம். நற்செய்தி வாசகம். நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 8 இறைவாக்கியங்கள் 22 முதல் 26 முடிய. இந்த பகுதி நம் தியானத்திற்கு குணமடைய பரிந்துரையும் குருடன் பார்வை பெற்றான் என்பதையும் இயேசுவை மெஸ்ஸியாவையும் எடுத்துரைத்து நம்மை ஆழ்ந்து தியானிக்க செய்கிறது. நமது ஆண்டவரின் ஒவ்வொரு புதுமையும் ஓர் அடையாளம். புதுமையை கண்டு வியப்படைவதுடன் அது சுட்டிக்காட்டும் பேருண்மையை உணர வேண்டும். குருடர்கள் குணமான புதுமைகள் பல. ஆனால் இங்கு பேசப்படும் பெத்சாய்தா குருடன் குணம் பெற்ற நிகழ்ச்சி சற்று வேறுபட்டது. ஒரே சொல்லால் அவன் குணம் பெறாது சில செயல்களால் சிறிது சிறிதாக குணம் பெறுகிறான். பேதுருவின் நம்பிக்கை சன்னமாகவே வளர்ந்தது. அவரது நம்பிக்கை அறிக்கைக்கு பின்னரும் அவரது விசுவாச தடுமாற்றம் ஏற்பட்டது. தன் இயேசுவையே தான் அறியேன் என்று கூறியிருக்கிறார். மார்க்கு 14:71. பவுலடியார் போல் திடீரென ஒளி பெற்று இயேசுவின் பக்தராவோர் வெறு சிலரே. பலர் சாதாரண வழியை இயேசுவை அறிந்து அதிலே தடுமாற்றம் கண்டு இறுதியாக அவரை சிக்கென பிடித்துக் கொள்வர் என்ற பேருண்மையை இந்த புதுமை விளக்குகிறது. இரண்டாம் கருத்தாக குணமடைய பரிந்துரை. மக்கள் குருடன் ஒருவனை ஆண்டவரிடம் அழைத்து வருகின்றனர். அவர்களது விசுவாசம், மனித பண்பு, அவர்களது பரிந்துரை பாராட்டுக்கு உரியது. பார்வையற்றோர் மற்றொரு பார்வையற்றோருக்கு வழிகாட்ட முடியாது. சாக்கடை நீரை சாக்கடை நீரால் சுத்தம் செய்வதில்லை. அப்படியே அருளாகிய ஒளியின் மக்களாகிய நாம் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். ஊன கண்ணுடையார் மேல் பரிவு காட்டுவது, அவர்களுக்கு உதவுவது பாராட்டத்தக்கது. ஆனால் இதைவிட சிறந்தது உண்மை அறியாது தடுமாறுவோர், உண்மை ஒளியை காண விரும்பியும் வழியறாது அலைவோர் ஆகியோருக்கு வழிகாட்டுவதே ஆகும். இருளில் தடுமாறுவோரை இனம் கண்டு இயேசுவம் ஒளியிடம் அழைத்துச் செல்ல நான் தயாரா? இரண்டாம் கருத்தாக நமது ஆண்டவர் குருடனின் கையை பிடித்து அவனை ஊருக்கு வெளியே அழைத்து செல்லுகிறார். ஆண்டவரின் ஆடையை தொட்டதால் குணம் பெற்றோர் உண்டு. மார்க்கு 5:25-34. அவரது திருக்கரம் பட்டதால் நோய் நீங்கியோர் பலர். இங்கு அவன் ஊருக்கு வெளியே அழைத்து செல்லப்படுகிறான். அங்கு அவன் விழிகளில் உமிழ்ந்து கைகளை அவன் மேல் வைத்து ஏதாவது தெரிகிறதா என கேட்டு அவனது கண்ணை திறக்கிறார். அவனும் தொடக்கத்தில் தன் பார்வை மங்கலாயுள்ளது எனவும் கூறி பிறகு படிப்படியாக பார்வை பெறுகிறான். கண்ணிருந்தும் ஞான குருடராய் வாழ்ந்த இயேசுவின் சீடர்கள் இயேசுவின் மாண்பினை படிப்படியாக உணர்வர் என்பதன் எதிரொலி இப்புதுமை. அவர்களது ஒத்துழைப்பு தேவை என்பதும் விளக்கம் பெறுகிறது. இந்நிகழ்ச்சியை படிக்கும் நாமும் இயேசுவில் விரைவில் அனைத்தையும் அறிவோம் என்ற நம்பிக்கையின் சின்னமாக இந்த புதுமை விளங்குகிறது. பெத்சாய்தா குருடன் போல் இயேசுவை பற்றிய என் அறிவில் வளர்ச்சியும் முதிர்ச்சியும் உண்டா? மூன்றாம் கருத்தாக இயேசுவே மெஸ்ஸியா, அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், காலூனமுற்றோர் மான்போல் துள்ளி குதிப்பர், வாய்ப்பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். ஏசாயா 35:5-6. இறைவாக்குகள் இயேசுவில் நிறைவேறியுள்ளதை பட்டியல் போட்டு காட்டுகிறார் மார்க்கு 7:37. கிறிஸ்துவ சகாப்தத்தில் வாழும் நாமும் இறை வார்த்தைக்கு செவிசாய்த்து கட்டவிழ்க்கப்பட்டு இறை புகழ் பாடுவோம். ஊன கண்ணால் உலகை கண்டு அதை படைத்த பரமனின் புகழ் பாடுவோம். ஏதும் தெரியாது என்னை மறைத்த வல் இருளை நாத நீ நீக்க ஒரு ஞான விளக்கு இல்லையா என்பதை போல் இறைவனிடம் வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.